தமிழில் ஒரு சில திரைப்படங்கள் மட்டுமே நடித்து காணாமல் போன நடிகை தான் poongodi. நிறைய திரைப்படங்கள்ல எல்லாம் நடிக்கவே கிடையாது. ஆனால் அவங்க நடித்த திரைப்படங்கள் பெரும்பாலும் கிராமத்து கதை அம்சத்தை கொண்ட திரைப்படமாக தான் இருந்துச்சு. இவங்க பார்க்கறதுக்கு கிராமத்து பெண் போலவே இருந்ததால் தொடர்ந்து கிராமம் சார்ந்த திரைப்படங்கள் தான் இவங்களுக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியான வீரமும் ஈரமும் அப்படிங்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலமாக முதல் முறையாக அறிமுகமானாங்க poongodi. தமிழ் சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடி மலையாளத்தில் ஒரு தொலைக்காட்சி தொடரில் நடிச்சிட்டு வந்தாங்க. அதன் மூலமாக தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. தமிழ் சினிமாவில் வீரமும் ஈரமும் அப்படிங்கிற படத்தில் நடித்தாங்க. ஆனால் அது பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற கிடையாது. இருந்தாலும் கிராமம் சார்ந்த குறைந்த பட்ஜெட் திரைப்படங்களில் நடிக்கிறதுக்கு அப்போதைக்கு ஒரு கதாநாயகி கிடைச்சிட்டாங்க அப்படின்னு இயக்குநர்கள் எல்லாருமே நினச்சாங்க. தொடர்ந்து பூங்கொடிக்கு வாய்ப்புகள் வர துவங்குச்சு. அதை தொடர்ந்து mayandi kudumbathar, Goripalayam, Milaga போன்ற திரைப்படங்களில் நடித்தாங்க poongodi. mayandi kudumbathar மற்றும் Milaga திரைப்படங்கள் முக்கிய கதாநாயகியாக இவங்க இருந்தாங்க. மற்ற திரைப்படங்களில் கூட இவங்களோட கதாபாத்திரம் சின்ன அளவு தான் பேசப்பட்டு இருந்துச்சு. ஆனால் Milaga திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த திரைப்படம் மொத்தமாகவே நகர்றதுக்கு காரணமான கதாபாத்திரமாக தான் poongodi இருந்தாங்க. நல்லபடியாக நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தாலும் சினிமாவில் அவங்களுக்கான பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. கல்யாணம் ஆனதால் திரைப்படங்களை நடிக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவங்க கணவன் மனைவியாக கேரளாவில் செட்டில் ஆயிருக்காங்க. ஆனால் இப்போ poongodi எப்படி இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியல. சோஷியல் மீடியாவிலையும் அவங்களோட ஃபோட்டோஸ் எதுவுமே கிடைக்கல.